முகம் பார்த்தொருவர் பேசாமல் முனிவோர் முன்னே அரக்கற்போல் முடிய பழித்த பழிப்பாலே முனையும் மழுங்கி என்றனுயிர் அகந்தான் உருகும் இனியதைத்தான் ஆரோடுரைப்பேன் அருட்கடலே. அதிக வினையேன் அற்பருக்கே அனைத்தும் வசியம் ஆகுமையோ. சகந்தான் நகைத்தால் ஞானி என்பர் தமியேன் பருவம் பொருந்தாமல். தாயே உனையான் வேண்டும் வரம் தயை செய் திருத்தி எனதுலத்தில் மகனாம் எனவே அருள் புரிவாய் வடிவே ஞான மறைமுடிவே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அரசே என்றென் அகத்துயிரே அமுதே கருணை மதிநுதலே அகண்டாகார பெருவெளியே அமல சுகமே அந்தரமே. உரை சேர்மறையின் முடிமுதலே உணர்வே உணர்வின் ஒளிச்சுடரே. ஓதாவறியா அதிசயமே உமையே இமையோர் கரசான தரை சேர் தண்டை சிலம்பணியுன் தாலி பணிகள் அணி தோழி தருணம் இதுவே சிவபுரதி சர்வானந்த பரம்பரதி. வரிசை இமயாச்சலத்திலுரை மயிலே எனக்குன் அருள் புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஒன்றே ககன முடிமுதலே ஒளியே வெளியே அகண்டிதமே உலகாச்சாரங்கடந்து நின்ற உமையே அமல சுகப்பொருளே. என்றே உலகம் அனைத்துயிர்க்கும் இரவும் பகலும் எங்கெங்கும் இரு நாழிகை நேர்கொண்டுலகை இசைய வளர்த்த மலர்கொடியே. தன்றே மூலாதார முதல் தாவும் புருவ நடுவரையில் தழைத்த பரமே நிராமயமே சாகாவேகா பூரணமே. மன்றே நடனம் இடும் சரண மயிலே குயிலே சிவபதியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
ஆய்ந்த ஒன்றன் அருள் நூலை அடுத்தே இலையை தொடுத்தெடுத்து அதனை கயிறாகவே முறுக்கி அலையும் மனத்தை இறுக்கி உந்தன் தோய்ந்த சிவக்கால் தனை பூட்டி தொன்னூற்றாறு கருவிமயல் தொடுத்த சடத்தை இகழ்ந்துனது துவாத சாந்த வெளிதனிலே பாய்ந்த படியே குடியாக பல சொப்பனமும் கண்டுவிட பதத்தை கடந்தே இதத்துடனே பரமானர்ந்த சிவபுரத்தில் வாய்ந்த வாஞ்சையுடன் புகழும் வானே வானோர் தொழுந்தேனே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அருளுக்கறிவாயிருந்த தெய்வம் அமர்ந்த திருநாட்கொடியேறி அலங்காரமும் ஆச்சித்தமெனும் அமைகேடகத்தில் எழுந்தருளி மருளும் மனத்தை பலி கொடுத்து வரிசையுடனே நடுவீதி வரையேற் பலவாம் அதிசயங்கள் வகைதான் உரைக்க முடியாது. சுருள பிரியாரதம் ஏறி ஜோதி வதன ஒளி தாண்டி சுத்த வியோம நிலையதனில் சுகமாய் நிரத்தி கொடியிறக்கி மருளற்றிருக்க அருள் புரிவாய் வாலாம்பிகையே காரணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஊசி நுனியில் மனத்தை உண்ணி உயர்ந்த மனிதர் மயிர் பதினாறு ஒன்றும் நுழையா இடத்தில் அமர் ஒடுங்கி அடங்கி குறி பார்க்கில் காஞ்சி புனலும் நிறைந்த கங்கை கரையும் கடந்து திரை கடந்து கனக மணியின் ஒளி கடந்து கருணை கடலும் தான் கடந்து பேசும் பருவம் உரை கடந்து பெருமை சிறுமை தமை கடந்து பேயோனுடனே பேயுணுமாய் பிரமை கொண்டே அறிவழிந்து வாசித்தடமே கடந்து நின்ற மௌனானந்தம் என கருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
செல்லும் மனமும் அடங்கிய பின் சென்றே உமை பருவமது சேர வரவே அறிவழிந்து செகத்தோர் நகைத்து பகைத்திடவும் அல்லி முளரி தடந்தாண்டி அருண உதய ரவி தாண்டி அடங்கி இருக்க சிவபுரத்தில் அடியேன் குடியாய் நிலைக்க அருள். நல்ல கமல முகத்தாலே நந்தி விடையோன் இடத்தாலே நறுமா மலர் செஞ்சடையோலே நதிகள் பெருகும் பதத்தாலே வல்ல பறையே பரம்பரையே மௌனாதீத மோகனமே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அடர்ந்த ககன முடியினிலோர் அமுத நதிதான் பெருகி வர அதனை புசித்து பசி தணித்து அடியேன் மனந்தான் லயமாக தொடர்ந்து சிவமே அனுகிரகித்து தொல்லை வினையை பறக்கடித்து தொலையா ஜனன வழி தொலைத்து சுகமாயிருக்க அருள் புரிவாய். படர்ந்த அருண மணிநுதலே பரம சுகவானந்தமதில் பாவம் அகன்ற மனதுள்வல பத்மாசனியே வான்மணியே மடந்தை பருவம் உடையாளே வளர்மின் கொடி போல் இடையாளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணுவுக்கணுவாயிருக்கும் உனை அறிய வசமோ அருட்கடலே. யார்தான் அறிவார் அறிபிரமன் அவரால் அறியா அதிசயத்தை. குணமற்றகன்ற நிரஞ்சனமே குறியற்றிருந்த பரம்பரமே கொள்ளை பிறவி தனையகற்றும் கொடியே ககன மின் கொடியே கணுவுற்றகண்ட அருட்கரும்பே கண்ணின் மணியே மணியினுள்ளே கலங்காதிருந்த ஒளிச்சுடரே கருணை கடலே நவமணியே மனமுற்றொளிர் பூங்கமலமிசை வளரும் திருவே மலைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
நெஞ்சே சபலம் பொருந்தாது நிலையை அறிவால் உணர்ந்து ஒன்றாய் நின்னை நினைக்க பொன்னதனில் நெறிமாற்றுயரும் வன்மையென பஞ்சு பொறி போர் பவம் மகள பலவாம் நினைவுகளும் மகள பரிந்தென் பால் வந்தருள் புரிவாய் பரமானந்த சுகப்பொருளே. அஞ்சும் உடலாயிருப்பவளே ஆறும் கடந்த பரம்பரையே. அமுத வசன திருகிருஷ்ணன் ஆதி துணைவி அந்தரியே. வஞ்சி நவமோகன ரூபி வதனாம் புயதி அருள்மயதி. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பச்சை முழு பொன்னிறமுடனே பளிங்கு பவளமுடன் நீலம் பருத்த மேகமுடன் நாராய் பரவி இருக்கும் பசுங்கிளியே. அச்சம் மறவே அதன் மீதில் அருண உதய ரவி கோடி அகண்டாகார ரூபமதாய் அமர்ந்த சிவமோகனமாதே. செச்சை அதன் மேல் அணி சிலம்புன் சிறு கிண்கிணி தண்டைகள் ஒலிக்க சிவனோடிருக்கும் கொழுமுகத்தை சிறியேன் காண அருள் புரிவாய். வச்ச உனது பொருள் எனக்கு வரத்தார் கருத்தில் உரைத்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அணங்கே நவபீடாசனியே அருளே உதய மதிச்சுடரே. ஆகாயத்தில் முளைத்தெழுந்தே அலர்ந்த முளரி நிலையாலே. இணங்கும் அடியார் நினைத்தபடி இசைந்த புவன தவமணியே. ஏகாகாரமாக என்னை எடுத்துன்னருளை கொடுத்தருள்வாய். பிணங்கு மலமாயாதி தனீர் பிரிய விடவும் மாட்டாயே. பேராயிரத்தி தவபுரதி பேசாமோன கொடிமடலே. மனங்கொண்டிருக்கும் குழலாலே வந்தென்றணியாட்கொண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
குடும்பம் எனுமை கடல் தனிலே குளவும் உடலாகிய தோணி குறித்தே பிரமன் வகுத்த வகை கொல்லாமே கால் கீழ் காலாய். தடம்புகியதோர் நாளையிலே தடுத்து வழியோ சுழலடிக்க தாறு மாறாயொரு முடுக்கில் தானே ஒதுங்கி கிடக்குமையோ. திடம்பு கிடவே நேர்காற்றால் சேர்ந்து வரவே கரை ஒதுங்க சற்றே தயவாய் பார்த்தருள்வாய் செஞ்சோர் கிசைந்த திருமாதே. மடம்பார் முடிவில் நடனமிடும் மதிசூடிய பேரொளி விளக்கே மயிலாபுரியில் வளரேசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கல்லாக்கயவர் முகம் பார்த்து காத்து கிடந்து விழிப்புணலாய் கரைய கரைய இதம் பேசி கலங்கி திரியும் கடையேனை நல்லார் பதத்து காண எழில் நடத்தை அறிய எனது மதி நம்ப உறுதி அருள் புரிவாய் ஞானானந்த சுடர் விளக்கே. பொல்லா வறுமைதனை அகற்றி பொழுதை மறைத்து சரமேகம் பொழியும் வகை போர் கவிமாறி பொழிய மொழி நல்வாக்களித்தே. வல்லானாக்கி என்னையாழ்வாய் வாலாம்பிகையே நாரணியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஹரிபிரம்மாதி தேவரோடும் ஆழி கடைய விடம் பிறக்க அதனார் பயந்தே அபயமிட அபயங்காத்தோன் கரியுரித்தோன் எரிய புறத்தை நகை தெரித்தோன் இறையோன் என்பர் அறியாதார். இறையோன் உடலில் நீ பாதி இருந்தே செய்த விவகாரம் தெரியாதுலகம் அறியாதோ சிவனார் தமக்கோர் தொழில் ஏது. தேகம் நீ உன் தொழில் எனவே செப்பு மறைகள் அனுதினமும் வரிவில் தரித்த மலர்கொடியே வந்தென்றனையா தரித்தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
இறைவி இருந்த அதிசயத்தை எவரால் அறிய வசமாகும். ஈசன் தனக்குள் தானறிவார் இரு மாநிலத்தோர் அறியாரே. நிறையும் கடலும் நிலம்பவனும் நெருப்பு ககனம் அறியாதே. நின்னை அறிந்தார் பிறப்பிறப்பு நிலத்தில் திரும்ப முளையாரே. அரையஞ்சிலம்பு மிக ஒளிக்க அமுத கிரண செஞ்சரணி அடியேன் அறிவு கோரறிவாய் அமைந்தே இருந்த பரம்பரையே. மறையின் முடியில் நடனமிடும் வனச மலர் பூம்பதத்தாலே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கருத்தோ செலுத்த சல்லடை கண் கலை போர் கலங்கி மயங்குமையோ. கனவில் எவர்க்கும் உபகாரங் கருதினார் போல் காணலுற்றேன். பருத்த இருளில் விழிக்குருடன் பாதை அறிந்து நடப்பானோ. பதியே எனது மதிவினையால் படும் பாடிவை நான் ஏது சொல்வேன். ஒருத்தர் உதவிகளும் காணேன் உனையே அடைந்தேன் ஒளி சுடரே. உதித்த கதிர் முன் இருள் போலும் ஓட்டி வினையை வாட்டிடுவாய். வருத்தம் அறிந்த தாயே உன் மலர் பாதத்தில் வீழ்ந்தெடுத்தேன். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. சத்த பரிஜமுடு ரூபம் தரித்த ரசமாகணகந்தம் தாவும் பொறிகள் தாமறியும் தனையே அறியும் கரணமது. உற்ற உயிர்தான் இவையறியும் உயிர்தான் அறியும் அது சாட்சி. உகந்த சாட்சி தனையறிய ஒருவர் தமையும் நான் காணேன். முற்ற அறிவை உடையோர் தாம் முதலான் சாட்சி தனையறிந்து மோகாவேசன் தனை கடந்த முனிவர் ஆனோர் இருபதங்கள் வைத்தேன் சிரசில் தியானமுடன் மகிழ்ந்தே இருக்கும் வகை அருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.
தனதென்றிருப்பர் உலகமதில் தந்தையொடு தாய் தனதாமோ தனந்தான் தனதோ அகம் தனதோ தழுவும் மனையாள் தனதாமோ எனதென்றிருந்த பாழும் உடல் இது தான் தனதோ மனம் தனதோ எல்லாம் உலக விருத்தியினால் இதம் போர்க்கரவில் இசைந்திருப்ப உனது பதத்தை யான் பிடித்தேன் உணர்ந்தொத்திருக்க வகையெடுத்தேன். உடலும் மனமும் வினைவசத்தால் ஒடுங்கி தளர்ந்து துடிக்கும் உமையோ மனத்தின் நீங்கி எனது வச்சமாக கருணை அது புரிவாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காண வேண்டும் இருபதத்தை கழிக்க வேண்டும் அனுதினமும் கவலை கடலாகிய வினைகள் கரைய வேண்டும் என்னை அகன்று தோண வேண்டும் திருகிருஷ்ணன் துணைவி உனது திருக்கருணை தோற்ற வேண்டும் நடுவனையில் துவாத சாந்த வெளியில் மனம் பூண வேண்டும் அருளமுதம் புசிக்க வேண்டும் எனதுடலும் புகழ வேண்டும் அருட்கவிதை பொழிய எனக்குன் அருள் புரிவாய். வானமதியே அபரஞ்சி மனையில் இருந்த சௌந்தரியே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.